ஹாய் வணக்கம். எப்போவுமே ஒரே மாதிரி பசங்க லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து வெறுப்படிக்குதா? அப்போ இந்த மாதிரி முட்டை சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கடாய் காஞ்ச உடனே எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்க நம்ம ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பட்டை தான் சேர்க்க போகிறேன் நான். சேர்த்துட்டு இப்போது நீல வாக்கில் நம்ம வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டுருக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதக்கத்து பதத்துக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இதோட மிக்சி ஜாரில் நான் மிளகு, சீரகம், சோம்பு இது மூணுத்தையும் அரைச்சி தனியாக பொடியை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். கலர் மாறக்கூடாது, அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிக்காமல் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா நீல வாக்கில் வெட்டி போட்டிருக்கேன். இதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கினோடனே நம்ம கூட தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்து நம்ம எண்ணெய் கொஞ்சம் தாளிக்கிற சாதம்ன்றதால எண்ணெய் தே கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் தக்காளி ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன். அதையும் அதையும் இப்போ நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள் இருக்குது பார்த்திங்களா, அதே நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதோட இதோட அரைச்சி வச்ச மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச அந்த மிக்சி ஜாரில் அரைச்ச பொடியும் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சிடலாம், அடி பிடிக்காத அளவுக்கு. அப்போ எண்ணெய் திரிஞ்சு மேலே வந்துடும். அப்போ பாருங்கள், அந்த டைமுக்கு நம்ம முட்டையை உடச்சி அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா நம்ம குட்டி குட்டி நல்லா கொத்தி விட்டுட்டு அடி பிடிக்காமல் முட்டையை கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ சேர்த்துட்றேன் பாருங்கள். நான் நாலு முட்டை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம கலந்து விட்ட பிறகு வெள்ளை சாதம் வடிச்சிருக்கோம் பார்த்திங்களா. நீங்கள் பாஸ்மதி ரைஸு இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. சா வீட்டு சா சாதாரணமாக நம்ம பொன்னி சாதமே வடிச்சிருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ பாருங்கள் சாப்பாடு சேர்த்துட்றேன் பாருங்கள். முட்டை ரெடி ஆகிடுச்சு. இதோடு நம்ம ஒயிட் வெள்ளை சாதத்தை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதை சூடாக பரிமாறும் போது கொத்தமல்லி தூவி நம்ம சூடாக பரிமாறும் போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த முட்டை சாதம். இதை நீங்கள் இப்போ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் நம்ம குழம்பு வைக்க முடியாத டைமுக்கு இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பசங்களுக்கு பண்ணி தரலாம். பாருங்கள், ஒரே மாதிரி நம்ம குழம்பு சாதம் தராமல் இந்த மாதிரி செஞ்சு தரலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.